அனைவரும் வணக்கம். நான் குமார். நம்ம குபேர கலச அறக்கட்டளை மூலியமாக செப்டம்பர் பதிமூணாம் தேதி நம்ம திருப்பூர் வாவிப்பாளையத்தில் பன்னிரெண்டு சோழி வச்சு பலன் சொல்லக்கூடிய, நூற்றி எட்டு சோழி வச்சு பலன் சொல்லக்கூடிய அற்புதமான சோழி பிரசன்ன வகுப்பு நடக்கிறதுக்குங்க. முற்றிலும் மாறுபட்ட சோழி பிரசன்ன வகுப்புங்க. ரொம்ப எளிமையாக பாமர அடிப்படை படித்த ஜோதிடர்கள் கூட புரிஞ்சு கொள்ளக்கூடிய வகுப்பு தான் இந்த வகுப்பு. ஜோதிடர் இது கலந்து கொள்ளலாம், எல்லா ஊர்கள்லேருந்தும் வரலாம். பதி பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கி வாவிப்பாளையத்தில் முன்பதிவு அவசியம். Nine seven eight seven double seven double nine five four இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து அதை பற்றி டீட்டெயில் வந்து நீங்கள் கேட்கலாம். எல்லோரும் இது கற்றுக்கொள்ள வைப்பு தான். அதோட முழு வீடியோ அடுத்தடுத்து வந்து வரும். முன்பதிவு செஞ்சால் மட்டும்தான் இந்த ஜோதிட இப்போ வகுப்பில் வந்து கலந்துக்கவே முடியும், சோழி பிரசன்ன வகுப்பில் கலந்து கொள்ள முடியும். ரொம்ப எளிமையான வகுப்பு தாங்க. பன்னெண்டு சோழியில் இது வரைக்கும் சொல்லப்படாத சூட்சமங்கள், எந்த கேள்வி கேட்டாலும் அது பதட்டப்படாமல் அழகாக நம்ம அந்த சோழியை வச்சு பலன் சொல்லக்கூடிய சூட்சமங்கள், அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளும் இந்த வகுப்பில் கலந்துருக்கிற மாணவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. நிச்சயமாக கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.